திருவடி நேயர்களுக்கு நமஸ்காரம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். இன்றைய பதிவு மகாளயபட்சம் பற்றியது. இந்த மகாளயபட்சம் என்பது என்ன? நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைதான் இந்த மகாளயபட்சம் என்று சொல்லுவார்கள். குறிப்பாக நம்ம முன்னோர்கள் இறந்த திதி எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவும், அப்படியே தெரிந்திருந்தாலும் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறையாகவும் இந்த மகாளயபட்சம் கருதப்படுகின்றது. இப்போ எங்களுக்கு திதி தெரியலமா, நாங்கள் என்ன செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, வருகின்ற எட்டாம் தேதி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் அமாவாசையோடு, மகாலய அமாவாசையோடு சேர்த்து பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களில் வரக்கூடிய திதிகளில் தான் நம்முடைய முன்னோர்கள் இறந்திருப்பார்கள் என்பது அன்றைய ஆன்றோர்கள் செய்த ஒரு கணக்கு. அதன்படி நாம் என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு எள்ளும் தண்ணீரும் கையில் எடுத்துக்கொண்டு கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொண்டு சூரியன் உதித்த பிறகு அந்த எள்ளும் தண்ணீரையும் கீழே இறைத்து, முன்னோர்களே நான் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கீழே விட்டுடணும். அதன் பிறகு நம்முடைய வேலையை நாம் தொடர்ந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் மதியானம் நாங்கள் விரதம் இருக்கிறோம், எங்களால் முடியும், எங்கள் உடல்நிலை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க ஏதாவது ஒரு வேளை மட்டும் விரதம் இருக்கலாம். இதில் ஆண்கள் பெண்கள் அப்படின்னு இரண்டு பிரிவாக இருக்குது. இப்போ இந்த வழிபாடை ஆண்கள் செய்யலாம். ஆண்கள்லையும் குறிப்பாக தந்தையை இழந்தவர்கள் அல்லது தாயை இழந்தவர்கள் அல்லது மனைவி இழந்தவர்கள், இவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களினுடைய அந்த நினைவை எண்ணி அவர்களுடைய அப்பா அம்மா, அதாவது அப்பா அம்மாவினுடைய அப்பா அம்மா அவர்கள் இருந்திருந்தால் அவர்களை விட்டியும் நாம் செய்ய சொல்லலாம். அடுத்ததாக பெண்கள் பெண்கள் இந்த வழிபாடை செய்யலாமா அப்படின்னா, எள்ளும் தண்ணீரும் பெண்கள் எப்பொழுதுமே இறைக்கக்கூடாது, அது நாம் செய்யவே கூடாது. அதனால் அதற்கு பதில் நாம் வேறு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னீங்கன்னா, அன்றைய தினம் மதியானம் நாம் வாழை இலை போட்டு நம்முடைய திதி சமையல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதினான்கு நாட்களும் சைவ சமையல் சைவ சமையல் செய்து நம்மால் முடிஞ்ச என்ன ஒரு சாம்பாரோ ஒரு சா கலந்த சாதமோ ஏதாவது ஒன்று செய்து நம்முடைய முன்னோர்களை பெயரை சொல்லி அவர்களுக்கு படைத்து விட்டு அந்த சாதத்தை நாம் காக்காக்களுக்கு வைக்கலாம். அப்படியும் முடியல அப்படின்னா இந்த பதினான்கு நாட்களில் நம்மளால் நிச்சயமாக முடியும். நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த பதினான்கு நாட்களும் யாராவது ஒருவருக்கு ஒரு வகையில் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதுலேயும் குறிப்பாக பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் மகாபரணி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த மகாபரணினா என்ன அப்படின்னா, யமனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள். அந்த யமனிடம் நாம் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இறந்த என்னுடைய முன்னோர்கள் யமலோகத்தில் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது குற்றம் செய்திருந்தால் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு நல்ல கதியை அளிக்க வேண்டும் யமப்பிரபுவே அப்படின்னு சொல்லி அவருக்கு நாம் வழிபாடு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் ஒரு சிவன் கோவிலோ ஒரு பெருமாள் கோவிலோ ஒரு பிள்ளையார் கோவிலோ ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று தீபம் இரண்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி இந்த மாலையபட்சம் வழிபாடு செய்தால் நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து நம்முடைய வம்சத்தில் வரக்கூடிய பிள்ளைகள் நமக்கு நம்ம நம்ம மறக்காமல் இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்கிறாங்களே, அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் சிறப்பாக இருக்க வேண்டும், அவர்கள் வாழ்வில் உயர வேண்டும் அப்படின்னு அந்த ஆத்மா நினைத்து நம்மை வாழ்த்தும். எனவே தான் இந்த மகாலயபட்ச வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். என்னென்ன தேதி என்பதை நான் திரையில் குறிப்பிடுகின்றேன். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். குரு வாழ்க, குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம்.